Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான காளான் குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கேஆர்வி சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் வந்து இப்போ காளான் வந்து இருநூறு கிராம் எடுத்து கொதிக்கிற தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதில் போட்டு வச்சுருக்கேன். அதை கழுவி எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கிருவோம். அதுக்கு மசால் வறுக்கிறதுக்கு மல்லி ரெண்டு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, கிராம்பு ஒன்று, ஏலக்காய் ஒன்று, அன்னாச்சி பூ ஒன்று போட்டு நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிருவோம். அப்புறமா வந்து கடைசியில் ரெண்டு மிளகாய் வத்தலையும் போட்டு வறுத்துக்கிருவோம். வறுத்துட்டு இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கிருவோம். இப்போ வந்து தட்டில் எடுத்து ஆற வச்சாச்சு. அடுத்து வந்து அதே கடாயில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி வந்து கடலை எண்ணெய் விட்டுக்கிருவோம். விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கிருவோம். ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கிருவோம். அப்புறம் பட்டை ஒரு துண்டு, ஏலக்காய் ஒன்று, கிராம்பு ஒன்று, அன்னாச்சி பூ ஒன்று, கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரியணும். அப்போ தான் வந்து அந்த வாசம் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்புறமா வந்து இது கூடயே நம்ம பச்சை மிளகா ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு அதையும் சேர்ந்து வதக்கி எடுத்துக்கிருவோம். இப்போமே எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினாதான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு வந்து பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போடும்போது தக்காளி சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் கல் உப்பும் போட்டாச்சு. போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இப்போ வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் தட்டி போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதையும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிருவோம். இப்போ வதக்கின பிறகு இந்த மல்லி மசாலா வறுத்து ஆற வச்சோம்ல, அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த பேஸ்ட்டையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிருவோம். இப்போ எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போடுறேன் கலருக்காக. ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டிலையே அரைச்சது போட்டிருக்கேன்.
குழம்பு மிளகாய் தூள் வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ வந்து அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா சுருளாக வதங்கட்டும். வதங்கின பிறகு காளான் வந்து இரநூறு கிராம் அதை கழுவி நல்லா பிழிஞ்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாதி பாதியாக, அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு காளான் இந்த மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம வந்து தண்ணி தேவையான அளவு விடணும். இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து தண்ணி வந்து கிரேவி பதத்துக்கு செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் விடுறேன். இது கொதித்து வரும்போது அப்படியே கிரேவி பதத்துக்கு வந்துடும். நீங்கள் குழம்பு மாதிரி வேணுமென்னா இன்னும் ஒரு கிளாஸ் சேர்த்து விட்டுக்கிறலாம். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த மசாலாலாம் வாடை போய் நல்லா வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம். நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதித்து வெந்துட்டு இருக்குது. காளான் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது இதில். இது ரொம்ப நேரம் வேகவும் விடக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும். இப்போ வந்து காளான் வந்து நல்லா கொதித்து கிரேவி பதத்துக்கு கெட்டியாகி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் மல்லித்தழையை தூவி இறக்கிடுவோம். மல்லித்தழை தூவிட்டு கடைசியில் ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுக்குருவோம். நல்லெண்ணெய் விடும்போது அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டால் இது வந்து கறி குழம்பு சுவையில் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.